Kids, welcome to my enchanting Tamil stories. குழந்தைகளா, நான் உனக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அது பேரு ஒரு துணிவும் கருணையும் கொண்ட அருவி யானை, எ தமிழ் டேல். தமிழ்நாட்டின் அழகான காட்டில் அருவி என்ற ஒரு சிறிய யானை இருந்தது. அவள் மிகவும் நல்ல யானை தான். ஆனால் சில நேரங்களில் தன்னை சிறியதாகவும் உதவ முடியாதவளாகவும் உணர்ந்தாள். ஒரு நாள் வறட்சி காரணமாக நதி வறண்டு போனது. காட்டில் உள்ள அனைத்து மிருகங்களும் தாகமாக இருந்தன. அப்போது ஒரு அறிவாளியான மயில் கூறியது, மறைந்த காட்டில் உள்ள பழைய கிணற்றில் தண்ணீர் இருக்கிறது. ஆனால் அதை முள்ளான் ராஜா என்ற முள்ளம்பன்றி பாதுகாக்கிறான் என்று. அருவி தனது நண்பர்களுக்கு உதவ வேண்டும் என்று தீர்மானித்தாள். அவள் கிணற்றை தேட குறுங்காட்டிற்கு சென்றாள். அவளது சிறிய கால்கள் உலர்ந்த இலைகளை நசுக்கிக் கொண்டே சென்றன. அவள் கிணற்றை அடைந்தவுடன் முள்ளான் ராஜா அவளுக்கு முன்னால் தோன்றினான். அவன் துணிந்தவர்களுக்கே இந்த இடம் என்று சொன்னான். அருவி முதலில் பயந்தாலும் தன் நண்பர்களுக்காக எடுத்த ஆற்றலை முள்ளான் ராஜாவிடம் சொன்னாள். அவள் ஒரு பழம் முள்ளான் ராஜாவுக்கு கொடுத்தாள். அருவியின் துணிவு மற்றும் நற்குணத்தால் முள்ளான் ராஜா மகிழ்ந்தான். அவன் அவளை கிணற்றுக்கு செல்ல அனுமதித்தான். அருவி தன் தும்பிக்கையை பயன்படுத்தி கிணற்றுக்குள் தண்ணீர் எடுத்து காட்டில் இருந்து அனைத்து மிருகங்களுக்கும் தண்ணீர் கொண்டு வந்தாள். அனைத்து மிருகங்களும், அருவி, நீ சிறியதுதான், ஆனால் மிகுந்த ஆற்றல் உள்ளவளாக இருக்கிறாய் என்று சொன்னது. அந்த நாள் முதல் அருவி காடு முழுவதும் துணிவிற்கும் கருணைக்கும் அடையாளமாக திகழ்ந்தாள். குழந்தைகளுக்கான நீதி. சிறுவர்களும் துணிவுடன் நடந்து பிறருக்கு உதவி செய்தால் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும்.
குழந்தைகளுக்கான கேள்விகள். ஏன் அருவி மறைந்த காட்டிற்கு சென்று முல்லான் ராஜாவை சந்திக்க முடிவு செய்தாள்? முல்லான் ராஜாவை சந்திக்கும் போது அருவி அவனுக்கு தன் துணிவு மற்றும் நல்ல மனதை எப்படி காட்டினாள்? நீங்கள் யாருக்காவது உதவ வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய முடியும்? சிந்தியுங்கள் குழந்தைகளா. நன்றி. குழந்தைகளா, நான் உனக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அது பேரு ஒரு துணிவும் கருணையும் கொண்ட அருவி யானை. A Tamil tale.
Kids, please like, share and subscribe. Thank you.
Kids, welcome to my enchanting Tamil stories.